அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே வெள்ளங்கள் தொடர்பாகவும் இல்லை இயற்கை அனர்த்தம் தொடர்பாகவும் கடந்த சில நாட்களாகவே பல்வேறுபட்ட இழப்பீடுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், பதினையாயிரம் ரூபாய் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கான இழப்பீடுகள், அதே மாதிரி வாழ்வாதாரத்தை இழந்தவர்களுக்கான வாழ்வாதார இழப்பீட்டுத் தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய், அதே மாதிரி வந்து வாடகை வீடுகளில் வசிக்கின்றவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையாக மாதாந்தம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அல்லது வீட்டினுடைய வாடகை அடிப்படையில் வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தற்பொழுது புதிய இன்னுமொரு புதிய ஒரு இழப்பீட்டுத் தொகை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் இந்த இழப்பீட்டுத் தொகையை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளத்தினாலும் இயற்கை அனர்த்தத்தினாலும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இது வழங்கப்படாது. ஆனால் பிரத்யேகமாக ஒரு குறித்த ஒரு பகுதியினருக்கு மட்டுமே வழங்கப்படும். எனினும் நான் இந்த வீடியோ போடக்க நீங்கள் இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னு சொன்னால் முடிந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க குறிப்பிட்ட அந்த நபர்களுக்கு. என்றால் அவர்கள் இதன் மூலம் அதிகளவான பயனை பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு இது பிரயோசனம் இல்லை என்று சொன்னாலும் உங்களுடைய உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு இதை பகிருங்க. பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இலங்கையினுடைய சிறுவர் பாதுகாப்பு மற்றும் மகளிர் அமைப்பு மகளிர் அமைச்சின் மூலம் இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்குது. சிறுவர் பாதுகாப்பு மற்றும் மகளிர் அமைச்சின் மூலம் அதாவது கர்ப்பிணி கர்ப்பிணி மா தாய்மார்களுக்கு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து அவர்களுடைய ஊட்டச்சத்தினை கருத்தில் கொண்டு ஏற்பட்டிருக்கிற இந்த அசாதாரண சூழ்நிலையில் அவர்களுடைய உணவு மற்றும் ஊட்டச்சத்தினை அடி கருத்தில் கொண்டு இலங்கையினுடைய ம சிறுவர் பாதுகாப்பு மற்றும் மகளிர் அமைச்சின் மூலம் ஐயாயிரம் ரூபாய்க்கான இழப்பீடு வழங்குகின்ற திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கான இழப்பீடு திட்டமானது தற்பொழுது வெள்ளவத்தையில் கொழும்பு வெள்ளவத்தையில் நேற்றைய தினம் அங்கு அங்குராப்பணம் செய்து வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான இழப்பீடு தொகைகள் வழங்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த இழப்பீட்டு தொகையினை கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த காலப்பகுதியில் வெள்ள அனர்த்த நிவாரண காலப்பகுதியில் இருக்கின்ற கர்ப்பிணி தாய்மார்கள் பதிவு செய்யப்பட்டவர்கள் தங்களுக்கான இழப்பீட்டு தொகையினை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இழப்பீட்டு தொகையினை பெற்றுக்கொள்வதற்கு இவர்கள் செய்ய வேண்டியது தங்களுடைய கிராமிய ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து இந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கான பதிவுகள் இடம்பெறும். அந்த கிராம சுகாதார அத்தியாவசிய நபர் இருப்பார், சுகாதார நபர்கள் இருப்பினா அவர்கள் மூலம் இதை இழப்பீடை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது வந்து நீங்கள் கிழமை தோறும் அல்லது வந்து மாதாந்தம் அல்லது பதினைந்து நாட்களுக்கான இந்த கிளினிக் போவீங்கள். இந்த கிளினிக்கு போவேக்க நீங்கள் உங்களுக்கான இழப்பீட்டு தொகையை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது உங்களுக்கு பிராந்திய சுகாதார குழந்தைகள் சுகாதார நல திட்டத்தின் உத்தியோகத்தர்களினால் இது வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இந்த திட்டமானது திட்டத்தின் மூலம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கான இழப்பீட்டு தொகை, அதாவது ஊட்டச்சத்துக்களை பெற்று பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அதற்கான ஒரு இழப்பீடு தொகையாகத்தான் இது வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் இழப்பீடு தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்களுடைய கொஸ்டின் கேட்டிருந்துச்சுன்னா அவர்களுக்கான விடயம்தான் உங்களுக்கான இழப்பீடுகள் பெற்றுக்கொள்ள இல்லை, அதுக்கான ஃபார்ம் கிடைக்கல, உங்களோட கிராம நிலதார் அதற்காக சப்போர்ட் பண்ண இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதற்காக என்ன செய்யலாம்னு சொன்னால் உடனடியாக உங்களுடைய ஒன்று ஒன்பது சைஃபர் நான்கு என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதன் மூலம் இது வந்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் சேவையில் இருக்கிற இலக்கமாகவே அதன் மூலம் உங்களுக்கான முறைப்பாடுகளை செய்து அதற்கான தீர்வுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றதையும் நான் இங்கே சொல்லிக்கொள்கிறேன். ஆகவே மீண்டும் ஒரு தகவலில் இணைந்திருக்கலாம். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.